ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம். ஒரு நாள் நள்ளிரவில் இருட்டான நேரத்தில் ஒரு பெரியவர் ஒரு வீட்டு முன்பு நின்று கதவை தட்டுவார். அந்த வீட்டிலிருந்து ஒரு இளைஞன் வந்து கதவை திறந்ததும் இந்த பெரியவர் கையில் இருந்த பேப்பரை பார்த்து, தம்பி, ஆனந்த நம்பர் இருபத்தெட்டு யோகானந்த திரு திரு இதுதானா என்று அட்ரஸை கேட்டார். ஆமா, இதுதான். இந்த விலாசத்தை யார் உங்களுக்கு தந்தார், நீங்கள் யார் என்று கேட்டான். தம்பி, நான் உங்கள் அப்பா உங்கள் அப்பானுடைய நண்பன், உங்கள் ஊரிலிருந்து தான் வருகிறேன். இந்த கடிதத்தை உன்னிடம் தந்து உங்கள் உதவியை தேடி வந்தேன் என்று சொல்லி உங்கள் அப்பா தான் இந்த விலாசத்தை தந்து அனுப்ப வைத்தார் என்று அந்த கடிதத்தை அந்த பையனிடம் தந்தார். எங்கள் அப்பாவா என்று அந்த கடிதத்தை வாங்கி படித்தான். அதில், என் அன்புள்ள ஆனந்த், உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்று எழுதி, இதை எடுத்து வருபவர் பேர் ராமன். சில நாட்களுக்கு முன்பு இவருடைய மகன் ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து விட்டார். அவனுடைய நஷ்டீடுக்காக எதிர்பார்க்கிறார். அது வந்தால் அவனுக்கும் அவருடைய மனைவிக்கும் வயசான இந்த தருணத்தில் ரொம்ப உதவும். வேறு எந்த வருமானமும் அவனுக்கு இல்லை. டிராவல்ஸ்காரன் தரும் நஷ்டீடு அவங்க ஹெட் ஆஃபீஸிலே வாங்க சொல்லியிருக்கிறார்கள். அவனுக்கு அந்த சிட்டி புதுசு, ஆகையால் அவனுக்கு உதவி செய்து அனுப்பும்படி என்று எழுதி, உன்னுடைய ஆரோக்கியம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள், முடிந்தால் நீயும் ஒரு தடவை ஊருக்கு வந்துட்டு போ என்று இப்படிக்கு உங்க அப்பா என்று எழுதியிருக்கிறது. ஒரு வினாடி யோசித்து அவரை வீட்டுக்குள்ளே வர சொல்லி அவருக்கு சாப்பாடு போட்டு நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருங்கள் என்று வெளியே வந்து செல்லில் கால் செய்து திரும்பி அவரிடம் போய் அந்த பேப்பரை எல்லாம் பார்த்தான். இறந்து போன அவங்க மகன் போட்டோ எல்லாம் அதில் இருக்கிறது. இவன்தான் என் மகன், நல்லா படித்து ஜாபு செய்திருந்தான், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விடும் என்று ஜாபிலே சேர்ந்தான். அன்னைக்கு தான் ரோடு கிராஸ் பண்ணும்போது ஆக்சிடென்ட்டில் இறந்து விட்டான். அவன் இறந்த நஷ்டீடு பணம் வாங்குவதற்கு விருப்பமில்லாமல் தான் இத்தனை மாதம் நான் வாங்கவில்லை. ஆனால் நாளாக நாளாக என்னுடைய சக்தியும் குறைந்து விட்டது. என் மனைவியினுடைய ஆரோக்கியமும் ரொம்ப குறைந்து விட்டது. உங்கள் அப்பா தான் என்னை வற்புறுத்தி இங்கே அனுப்பிவிட்டதுனால வேறே வழியின்றி வந்தேன் என்று என் மகன் உனக்கு உதவி செய்வான் என்று சொன்னார். மறுநாள் காலையில் எழுந்து அந்த பேப்பரில் உள்ள அட்ரஸுக்கு போனதும், தம்பி ஆனந்த், இனிமேல் நான் பார்த்து கொள்கிறேன் அப்பா, நீ உங்கள் வேலை பார்த்து கொள் என்று சொன்னார். இல்லை அங்கிள், இன்னைக்கு நான் லீவ் போட்டேன், உங்கள் வேலையை முடித்து உங்களை அனுப்பிவிட்டு போகிறேன் என்று சொன்னான். வேலை முடிந்ததும் ரொம்ப நன்றி தம்பி, இனி நான் ஊருக்கு கிளம்புகிறேன் என்று சொன்ன பிறகு அவரை கெட்டிருந்து பஸ்ஸில் ஏற்றி வழியிலே அவர் சாப்பிடுவதற்காக பழங்கள், தண்ணீர் பாட்டில் வாங்கி தந்து அனுப்பிவிட்டான். தம்பி, நீ செய்த இந்த பெரும் உதவியை ஊருக்கு போய் உங்கள் அப்பாவிடம் சொல்லணும், ரொம்ப ரொம்ப thanks என்று அந்த பெரியவர் சொன்னதும் அவர் கைகளை பிடித்து, ஐயா, நான் உங்கள் நண்பனின் மகன் ஆனந்த் அல்ல, என் பேர் அரவிந்த். நீங்கள் அட்ரஸை மாறி எங்கள் வீட்டுக்கு வந்தீர்கள். அந்த இரவில் ஆனந்த் இருக்கும் இடத்துக்கு போக வேண்டும் என்றால் இன்னும் இரண்டு கிலோமீட்டர் போக வேண்டும். நீங்கள் ரொம்ப டயர்டாக இருந்தீர்கள். நீங்கள் கொண்டு வந்த கடிதத்தில் ஃபோன் நம்பரை பார்த்து ஃபோனை செய்து பேசினேன் நீங்கள் சாப்பிடும்போது. அப்போ ஆனந்து ஏதோ வேலைக்காக வேறே ஊருக்கு போயிருந்தான். அந்த விஷயம் உங்கள் நண்பரிடம் சொன்னேன். அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ நான் கிட்ட இருந்து அவருக்கு உதவி செய்து அனுப்புவேன் என்று சொன்னேன். பிறகுதான் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்னால் முடிந்த உதவியை நான் செய்தேன் என்று சொன்னான். அதை கேட்ட ராமன் கண் கலங்கி கண்ணீருடன், நீ நல்லா இருக்கணும் தம்பி என்று ஆசீர்வதித்து பஸ்ஸு கிளம்பியதையும் சென்று விட்டான். பத்து வருஷத்துக்கு முன்பு அரவிந்த் அப்பா இறந்து விட்டார். அவன் ராமனை பார்த்ததும் அவர் முகத்திலே பேச்சிலும் அவங்க அப்பா தென்பட்ட காரணத்தினால உதவி செய்வதற்கு மனம் இருந்ததால் போதும், மற்றவையெல்லாம் அதற்கு துணையாக நிற்கும் நண்பா. அதுதான் நாம் ஒருவருக்கு நல்லது செய்து உதவினால் ஆண்டவன் நமக்காக வேறு யாரையாவது அனுப்புவார் என்பது இதுதானே. நம்புங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.